ஸோ வணக்கம் நண்பா, நான் தான் K G P gaming Tamil channel. So இன்றைக்கி உள்ள வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அதாவது என்னோடய மச்சா அக்கௌண்ட்டு, அதாவது நம்மளோட செகண்ட் அக்கௌண்ட்டுக்கு வந்துருக்கோம். அதாவது இதில் என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி வந்து கன் கலெக்ஷன் பார்க்க போகிறோங்க. அதுக்கு நாம வீடியோ பார்க்கணும், லைக் பண்ணாங்க லைக் பண்ணிக்கிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் வரும், கிளிக் பண்ணிக்கிடுங்க. அப்போ தான் போகிற வீடியோ உங்களுக்கு டக்கு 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 டக்குன்னு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகேங்களா? இப்போ வந்து நான் கன் கலெக்ஷன் போட போகிறேன். நம்மளோட ஐடி கன் கலெக்ஷன். ஸோ ரொம்ப அன்றைக்கே போடணும்னு இருந்தேன். சரி, வேறு என்னதோ ஸ்பின் இந்த பண்டில் எடுத்துட்டேனா? எடுத்துட்டேன் தானே. ஓகே, நம்ம வந்து இந்த எக்ஸாமேட்டு எடுத்துட்டேன்ல. ஆமாம், இது எடுத்துட்டேன். வேறு ஓகே, நம்ம மிஸ்ட்ரி ஷாப் வந்துருக்கலாம். நான் இதில் எத்தனை பர்சன்ட் டிஸ்கவுண்ட் பார்த்துருவோமா? ஏய், எழுபத்தி ஒரு பர்சன்டேஜாடா? என் அக்கௌண்ட்டில் கூட அவ்வளோ கொடுக்கலையாடா நீங்கள். இதில் ஃபீமேல் பண்டில், இந்த எமௌண்ட்டு, க்ளோவால் நூற்றி பதினஞ்சு டைமண்டு. ஓகே, பாக்கி எக்ஸமெட்டு. சரி வாங்க, நம்ம வந்து இப்போ கன் கலெக்ஷன் போயிடுவோண்ணே. வளவலான்னு போகாமல் கன் கலெக்ஷன் போயிடுவோம். என்னோட ம எங்கள் மச்சான் கன் கலெக்ஷன் ஐடியோட கன் கலெக்ஷன். ஓகேங்களா? இது வந்து ஒரு ஒரு மூணு நாலு வருஷமாக சரியாக ஒழுங்கா மூணு ரெண்டு வருஷமாக சரியாக ஆடாமல் கிடக்கு. அதனால் கன் கலெக்ஷன் கொஞ்சம் அதிகமாக இருக்காது. நான் அவங்க அப்போவுமே ஆடிக்கிட்டு இருந்த கன் கலெக்ஷன் மட்டும் காட்டுறேன். எம் ஃபோர் ஏ ஒன்று, இது ஒரு லெஜெண்டரி ஸ்கின்னு. அப்படியே நம்ம பார்த்துட்டு போயிடுவோமா? மொத்தம் வந்து பதினொன்று இருக்குங்க. பரவாயில்ல, பழைய ஸ்கின்லாம் நிறையா இருக்கலாம், பழைய பிளேயர்லாம். அப்புறம் ஏகே மொத்தம் பதிமூணு கலெக்ஷன் இருக்குது. டை தள்ளி போகலாம், யாரா இது? இங்கே பாருங்கள், இன்குபேட்டர் ஏக்கெலாம் இருக்குங்க, பதிமூணு இருக்குது. பரவாயில்ல, ஏகே கலெக்ஷன் கொஞ்சம் வெறித்தனமாக தான் வச்சுருக்காவுல. அப்புறம் எம் ஃபோர்டீன் வந்து ஆறு இருக்குது, அதில் ஒன்று டைமிங்ஸ், அப்போ அஞ்சு இருக்குது. ஓகேங்களா? அப்புறம் ஸ்கேரு எவாவும் இருக்குது, ஏகேலையும் எவா இருக்குது, ஸ்கேர்லேயும் எவா இருக்குது. மொத்த ஸ்கேர் ஒம்பது. ஏ அப்பா, இன்குபேட்டர் ஸ்கேர் இருக்குது, ஒம்பது ஸ்கேர் இருக்குது. க்ரோஸாக வந்து மொத்தம் ஆறு இருக்குங்க. நல்லா ஒர்த்தானது தான். ஃபார்மர்ஸ் மொத்தம் ஆறு இருக்குது. நம்மகிட்ட இருக்குது ஒரு சில மச்சான்ட்ட இருக்குது. எக்ஸாமேட் வந்து அஞ்சு இருக்குது. ஓகேங்களா? A nine four A nine four மொத்தம் வந்து எத்தனை இருக்குது? ஏழு ஏழு ஸ்கின் இருக்குது. நல்லா பெஸ்ட்டான ஸ்கின்னு தான் இருக்குது. பிளா பிளாஸ்மா வந்து மூணு இருக்குது. ஏவிஜி இது வந்து அப்போமே வெப்பன் ராயில் வந்தது எடுத்தாச்சு. மொத்தம் எத்தனை இருக்குது? அஞ்சு இருக்குங்க. ஃபேராஃபில் மூணு இருக்குது. அப்புறம் இந்த பொட்டு வெடிக்கு இந்த ஒரு ஸ்கின்னு, இதில் பாதி ஸ்கின் ஜி தேர்ட்டி சிக்ஸுக்கும் ஸ்கின்னு கிடையாது. ஓகேங்களா? அவ்வளோதானே. ம் அடுத்த எஸ்கேஎஸ் ஒம்பது ஸ்கின் இருக்குது. ஏ அப்பா, ஒம்பது இருக்கா? எஸ்பிடி ஒன்று இருக்குது. உட்பேக்கர் வந்து நாலு இருக்குது. ஏடி ஏசிஏடி இது வந்து மூணு ஸ்கின் இருக்குங்க. அப்புறம் எம் டூ ஃபார்ட்டி நைன் மிஸ்ங்கண்ணோ ம் நாலு ஸ்கின் இருக்குது. எம் சிக்ஸ்டி எத்தனை இருக்குது? நாலு இருக்குது. இந்த ஒரு கன்று ஸ்கின் ஒன்று இருக்குது. யூஎம்பி வெறித்தனமாக இருக்கும் பாருங்கள். எட்டு ஸ்கின் இருக்குது யூஎம்பி மட்டும். இந்த ஸ்கின் சரியான ஸ்கின், இதுவும் நல்லாயிருக்கும். அவ்வளோ எட்டு ஸ்கின் இருக்குது. எம்பி ஃபைவ் மொத்தம் நாலு இருக்குது. விஎஸ்எஸ் ரெண்டு ஸ்கின் இருக்குது. எம்பி ஃபார்ட்டி கோப்ரா மொத்தம் ஆறு இருக்குது. இங்கே பாருங்கள் எத்தனை லெஜெண்டரி பாருங்கள். நியர் எம்பி ஃபார்ட்டி இங்கே பாருங்க, வெறித்தனமாக இருக்குது. பி நைன்ட்டி எட்டு இருக்குது. இங்கே பாருங்க, இந்த ஸ்கின் வேறு லெவலில் ஸ்கின். ஏ அப்பா, நம்மக்கிட்ட இல்லாத ஸ்கின்லாம் வேறு லெவலில் இருக்குது. இந்த ஒரு ஸ்கின் ஒரு ஸ்கின் இருக்குது பாருங்க. இருக்குது டமஸ்க்கு லெஜெண்டரி ஸ்கின்னே இருக்குது. தீம் ஸ்கின்னு, வெட்ரி ஸ்கின் இல்லை. எம்எஸ்சி டென்னு மேக்ஸ், எம்எஸ்சி டென்னா எம்சி டென்னா என்ன ரெண்டு ஸ்கின் இருக்குது. பைசன் கன் ஸ்கின்னுக்கு ஸ்கின்னே கிடையாது. எம் டெனுக்கு மொத்தம் அஞ்சு ஸ்கின் இருக்குது. ஒன்று டைமிங்ஸ் அப்போ நாலு இருக்குது. இல்லை எவா எம் டென் எடுத்து வச்சுருக்காவ. இந்த ஒரு கன் ஸ்கின்னு லெஜெண்ட்ரி, இது அப்பம் கொடுக்கும்போது இது பத்து ஸ்கின் இருக்குங்க. ஏ அப்பா, டபுள் பேரல் இது ஒருத்தான ஒரு ஸ்கின் இங்கே இருக்குது பாருங்கள். தலைவன் டபுள் பேரல் இருக்கான். எம்எஸ்சி டெவன், எம்ஏசி ஜி டென்னா செவனா மேக்ஸ் செவனா ஏதோ ஒன்று. இது ரெண்டு ஸ்கின் இருக்குது. சார்ஜர் புஷ்டு ஸ்கின்னே கிடையாது. பொட்டு புட்டு சரவடி நார்மல் ஸ்கின்னு. ட்ராகன் இது ஏடபிள்யூ டபுள் டேமேஜ்னு நினைக்கிறேன். மொத்தம் நாலு இருக்குது. கார் நைன்ட்டி மூ நாலு இருக்குது. ஸ்னைப்பர் ஒன்று தான் இருக்குது. இது எம் டூ ஃபோர் டூ ஃபோர்டீனா ஒரே ஒரு ஸ்கின்னு. இது ஸ்கின் கிடையாது. இதுக்கும் ஸ்கின் கிடையாது. டெஸ்டிகளுக்கு வந்து ரெண்டு ஸ்கின் இருக்குது. ஜி எயிட்டீனுக்கு ஒரு ஸ்கின் இருக்குது. இந்த ஒரு ஸ்கின்னுக்கு ஒன்று இருக்குது. இந்த ஒரு எம் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு வந்து மூணு ஸ்கின் இருக்குது. இந்த ஒரு கன் கன் ஸ்கின்னுக்கு ஒன்று இருக்குது. இதுக்கு ஒரு கன் ஸ்கின் இருக்குது. இதுக்கு வந்து ரெண்டு கன் ஸ்கின்னுக்கு ரெண்டு ஸ்கின் இருக்குது. மூணு ஸ்கின் இருக்குது. ட்ரிகிமன் கன் ஸ்கின்னுக்கு ரெண்டு இருக்குது. அப்புறம் வேணா அவ்வளோதான். ஸ்பேன் ஸ்கின்னு பதினொன்று பதினொன்று பரவாயில்ல, பதினொன்று வச்சுருக்காவ. கத்தி ஸ்கின்னு வேறு அளவு ஸ்கின்னு பதிமூணு இருக்குது. பேட்டரி ஸ்கின் பதினஞ்சு இருக்குது. பரவாயில்ல, எல்லாம் பதினஞ்சு இருக்குது. கத்தி ஸ்கின்னு மூணு இருக்குது. அதான் அது இது ஒரு ஸ்கின் இருக்குது. இது ஸ்கின்னே கிடையாது. பெஸ்ட்டு ஸ்கின் கிடையாது. கிரேனைட் மொத்தம் இருபத்தி ஒம்பது கிரேனைட் இருக்குங்க. ஈ அப்பா, இருபத்தொம்போது கிரேனேடா? பழைய கிரேனேட் எல்லாமே வச்சுருக்காங்க. இது என்ன கிரேனேட்டா? பழைய கிரேனேடு எல்லா கிரேனேடும் இருக்குது. இந்த பாருங்க, எந்த ஒரு கிரேனேடு ஃபயர் கேப்சன் கரி கர்பியன் கிரேனேடு. குளோவால் மொத்தம் ஏழு இருக்குங்க.
அப்புறம் இந்த ஒரு ஸ்கின்னு வே சரியான ரேரு. எப்பா இது எப்போவுமே ஃப்ரீ ஆடாக எதுவும் தெரியல சரி. இந்த ஸ்கின் ஒன்று இருக்குது. அப்புறம் எம் செவன்ட்டி நைனுக்கு ஒரு ஸ்கின் இருக்குது. அப்புறம் அவ்வளோதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
Chegou a hora, solta o som.
மறக்காமல் நம்ம சேனலை ஏய் என்ன வச்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் இன்னும் நல்லா வீடியோ மீட் பண்ணுறேன். பாய், see you, tata.
Chegou a hora.